ம்.
உடனே இந்த கல்லு ஒரு கிராமும் நூறு டன் கல்லும் வந்து வித்தியாசப்படுது இல்ல, அதே கல்லுதான், ஆனா ஒப்பிட்டு பார்த்தா வித்தியாசமா இருக்கே.
ம். ஆ, வித்து வேறுபடுறதால இது ஆ ஓகே ஓகே. ம். ம். வித்தியாசம். ம். ம்.
திருவருளை எப்படி பிரிச்சு ஒப்பிட்டு பார்த்தாலும் சரி, நூறு கிலோ ஒப்பிட்டாலும் சரி, ஒரு கிராம் ஒப்பிட்டாலும் சரி, உள்ளுக்குள்ள எவ்வளவு பிரிச்சு பார்த்தாலும் சரி, ஒரே மாதிரிதான் இருக்கும்.
ம். ம். ஓகே.
ஜீவன் தான் உள்ளுக்குள்ள இருக்கும், ஓங்காரம் தான் இருக்கும், ஒளி ஒளி வெப்பம் தான் இருக்கும், மாற்றமே கிடையாது.
ம். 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 ஓகே. ஆ. ஆ. ஓகே. ஆ.
சரி, திருவருள் அப்படின்னா பேக் டு the point.
ம்.
திருவருளோட எப்படி பாடியை சிங்க் பண்றது? நீங்க சொல்ற மாதிரி ஒளி ஜாஸ்தி ஆகணும் உடம்புக்குள்ள.
ம். ஆ, கண்டிப்பா.
ஒளின்னா உயிர் ஜாஸ்தி ஆகணும், உடம்பு குறையணும்,
ம். ம். ஊன் உருகி. ம். ம்.
ஊன் உருகணும்.
ம்.
ஊன் உருகணும்னா டயபிட்டிஸ் வரணும்னு அர்த்தம் இல்ல, உயிராற்றல் பெருகணும்.
ம். ம். இல்ல புரியுது. பெருகணும்.
உயிராற்றல் அப்படின்னா வந்து விந்து குண்டலினி நேற்று சொன்ன அதே விளக்கம் தான் வரும்.
ம். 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 ம்.
இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, பிரம்மச்சரியம் இருக்கணும், மூச்சு பிராணம் ஜாஸ்தி ஆச்சுன்னா சுழுமுனை திறக்கணும், இது எல்லாம் ஒரே மாதிரிதான் வரும்.
அது பெருகணும். ம். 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 ஓகே.
இப்படி எல்லாம் பண்ணா
ம்.
உயிராற்றல் உடம்புக்குள்ள ஜாஸ்தியாகும், மலம் உடம்புக்குள்ள குறையும்.
ம். Okay, okay. ஆ. ம். ம். ம்.
மலம் குறையும்.
ம்.
மலம் குறைஞ்சா உடம்புல ஒளி ஜாஸ்தியாகும்.
ம். ம். ம்.
இது அந்த மாயை அப்படிங்கிற அந்த மலத்தோடையும் பொருந்தும்.
ம். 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 ம்.
உடம்பு குறையும் போது மாய மலம் தன்னால குறைஞ்சிரும், கர்ம மலம் மட்டும் ஜாஸ்தியாகும்.
ம். கொறஞ்சிரும். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ, ஆ, ம். ம்.
எப்படி இந்த பிராணாயாமம் பண்ணக்கூடிய யோகிக்கு உடம்புக்குள்ள ஃபேட் இருக்கு, இவன் என்ன பண்றான், அதாவது மசிலுக்குள்ள ஃபேட் ஒளிஞ்சு கிடக்கு.
ம். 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 உஷ்ணப்படுத்தான். ம். ம்.
இந்த ப்ராசஸ் மசிலுக்குள்ள ஃபேட் ஒளிஞ்சு கிடக்கு, இவன் பிராணாயாமம் பண்றான், அந்த மசில் வந்து மசிலுக்குள்ள ஆக்சிஜன் செலுத்துறான்.
ம். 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 ம்.
ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஆக்சிஜன் செலுத்துறான்.
செல்லுக்குள்ள ஆக்சிஜன் செலுத்துறான். ம். ம்.
இன்ஹேல் தானே பண்றோம்,
ஆமா சாமி. ஆ. ம்.
இன்ஹேல் பண்ணி ஆக்சிஜன் செலுத்துறான். ஆக்சிஜனுடைய வேலை என்ன, எல்லாத்தையும் ஆக்சிடைஸ் பண்றது, எரிக்கிறது.
ம். எரிக்கிறது. ஓ!
எரிச்சு ஃபேட்டா இருந்தா
ம். ம். ம்.
ஒரு கட்டை இருக்கு, அந்த கட்டையை வந்து ஆக்சிஜன் கொடுத்தீங்கன்னா உருகி எண்ணெயா மாறிடும், கறி மிச்சமா கிடைக்கும், புளித்தேலா இருக்கிற மாதிரி எண்ணெய் கீழே கிடைக்கும், கறி மேல தங்கிரும்.
ம். கண்டிப்பா. ஓகே. ஆ. ம். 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 கிடைக்கும். மேல கறி கிடைக்கும். ம்.
இப்போ ரெண்டா பிரிச்சிரும் ஆக்சிஜன்.
ம். ம்.
பிராணாயாமம் அதே தான் பண்ணும்.
ம்.
உடம்புல இருக்கக்கூடிய இந்த பரு உடம்ப கறியாகவும் எண்ணெயாகவும் தனியா பிரிச்சிரும்.
ம். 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 ம்.
எண்ணெய்னா ஃபியூல் இல்லவா, ஃபியூல்னா பற்றி எரியக்கூடிய பொருள் இல்ல, இது ஆக்சிஜனோட சேர்ந்து மசில்ல இருந்து இது ஃபேட்டை பிரிச்சிரும்.
ம். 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 எரியணும். ம். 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 ம்.
பிரிச்ச உடனே ஏற்கனவே கும்பகத்துல ஆக்சிஜன் உள்ளுக்குள்ள சுத்திக்கிட்டு கிடக்கு இல்லையா, பிராணாயாமத்துல சுத்திட்டு இருக்கு.
ம். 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 ஓகே சாமி. ம்.
சரி, இப்போ முதல்ல ஒரு சுற்று பிராணாயாமம் பண்ணியாச்சு, ஒரு சைக்கிள் பண்ணியாச்சு.
ம். ம்.
இந்த ஒரு சைக்கிள் பண்ணதுல என்ன பண்ணுச்சு, உள்ள போய் ஆக்சிஜன் ஃபேட்ல மசில்ல இருந்து ஃபேட்டை வெளியே வர வச்சிருச்சு.
ம். ஓகே.
ப்ரெஷர் பண்ணியோ எரிச்சோ பேர்ன் பண்ணியோ வெளியே வர, இந்த குளித்தலை மாதிரி வச்சுக்கோங்க புரியறதுக்காக, வெளியே வர வச்சிருச்சு.
ம். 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 ம்.
இப்போ உள்ளுக்குள்ள ஆயில் இருக்கு, ஃபேட் இருக்கு.
ம். ம்.
சரி, ரெண்டாவது சைக்கிள் பண்ணும்போது என்ன பண்ணும், ஃபேட்டை உருக்கும்.
ம். ம்.
வெண்ணெய சட்டியில வச்சு உருக்குறோம்ல,
ஓகே. எண்ணெயா வெளிய வரும். ம். ம்.
ஆக்சிஜன் தானே அங்கேயும் எரியும், பத்தி எரியுதுன்னா ஆக்சிஜன் தானே.
ஓகே சார். ஆ கண்டிப்பா. ம்.
மறுபடியும் சைக்கிள் பண்ணும்போது என்ன ஆகுது, அந்த ஃபேட்டை உருக்கிரும்.
ம். ம்.
வெண்ணெய் சூடாச்சுன்னா நெய், நெய் வந்து ஆயில், வெண்ணெய் ஆயில் கிடையாது, நெய் தான் ஆயில்.
ம். ம். ம்.
வெண்ணெய் வந்து ஃபேட்டு, கொழுப்பு.
ஃபேட். ம். ஓகே. ம்.
அத வந்து எரிபொருளா மாத்திடும் ரெண்டாவது சைக்கிள்ல,
ம். ம். ம்.
நெய்யா மாறிடுது. அதாவது ஏதாவது ஒரு வகையான எண்ணெயா மாறிடும்.
ம்.
இந்த எண்ணெய்னா ஃபியூல் தானே, இந்த எண்ணெய் பத்தி எரியும் இல்லையா?
ம். ஓகே சார்.
இப்போ சரி, பத்தி எரியுதுன்னா அந்த பொருள் வந்து ஆக்சிஜன் தானே.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா. ஆ.
ஆக்சிஜன் ஏன் சொல்ல வரேன்னா ரெண்டுக்கும் குணம் ஒரே மாதிரி.
ம்.
மீத்தேனும் பத்தி எரியும்
ம். ஓகே, ஓகே.
இல்லையா?
கண்டிப்பா சாமி.
ஆமா, ஹீலியமும் பத்தி எரியும்.
ம். ம். வெடிச்சிரும். ம். ம். ம்.
ஆனா நான் குணத்தை சொல்ல வர்றேன்.
ஓகே, ஓகே. புரியுது சாமி.
அது உள்ள வரக்கூடிய, உள்ள நாம கும்பகம் பண்ணக்கூடிய அந்த வாயுவும் எரிக்கக்கூடிய வாயு, எரிக்கிற வாயுன்னா இயங்க வைக்கும்.
ஆ, ஆ. எரிக்க வாயு. ம். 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 ம்.
எரிஞ்சாதானே ஒரு பொருள் இயங்கும்.
இயங்கும். ம். கண்டிப்பா.
எரியுதுன்னா சூடு, மின்சாரம் கரண்ட் அந்த செம்பு கம்பி வழியே பாயுது, அந்த எலக்ட்ரானை சூடு பண்ணுது, ஓட ஆரம்பிக்குது.
ம். சூடு. அசையுது. ம். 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 ம்.
சூடு பண்ணத்த ஓட ஆரம்பிக்கும்.
கண்டிப்பா. ம்.
அதனுடைய சார்ஜ் பாசிட்டிவ் ஆயிடுது. ஆஸ் அ ரிசல்ட் காப்பர் கம்பி சூடாயிடுது இல்லையா?
ம். ம். சூடாயிடுது. ம். ம்.
அப்ப ஓங்காரத்துல இருக்கக்கூடிய வெப்பம் என்ன வேலை பார்க்குது பாருங்க.
ம். ம். ஹீட் ஆகுது. ம்.
ஆமா, அந்த மசில்ல இருக்கக்கூடிய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஃபேட்டை வெளியில கொண்டு வந்து ஃபேட்டை எரியக்கூடிய வாயுவா ஆயிலா மாத்தி மறுபடியும் இப்ப ரெண்டு ரெண்டு சைக்கிள் பண்ணியாச்சா, மூணாவது சைக்கிள் பண்ணும்போது உள்ளுக்குள்ள ஆயில் இருக்கும், நெய்யோ எண்ணெயோ ஏதோ ஒரு இருக்கும், பத்தி எரியக்கூடியது.
ம். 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 ம்.
இப்போ இந்த ஆக்சிஜன் போய் அதை சூடு பண்ணும்.
ம்.
கடாயில எண்ணெய ஊத்தி நல்லா தீ போட்டோம்னா அந்த எண்ணெயில இருந்து ஒரு புகை கிளம்பும்.
ம். ம். கண்டிப்பா.
லேசா தீ காட்டினா அந்த வாயுவும் புடிச்சுக்கும்.
ம்.
எல்பிஜி கேஸ் மாதிரி இது.
ம். Okay, okay.
இப்போ அதுல இருந்து பிராணம் பிறந்துரும். பிராணம்னா பற்றி எரியக்கூடிய வாயுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்ப ஏற்கனவே கும்ப மூணு சைக்கிள் ஏன் பண்ணணும்னா இதைத்தான் பண்ணும். பிராணன் உற்பத்தி மலமான உடம்புல இருந்து எரியக்கூடிய பிராணனை உற்பத்தி பண்ணிட்டோம்.
ம். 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 ம்.
எரிஞ்ச அந்த இடத்துல வெளிச்சம் உற்ப உற்பத்தி ஆகும்ல.
கண்டிப்பா. ம்.
இப்ப ஒளியை நம்ம உடம்புல கூட்டிட்டோமா, இதே பக்க விளைவு என்ன?
ம்.
பக்க விளைவுங்கிறத விட போனஸா கறி வெளியே போயிடும் உடம்புல இருந்து.
ம். ம். கறி வெளிய போயிடுது.
ஆமா, வேர்வையில போயிடும், வேர்வையில மலஜலத்துல போயிடும்.
ம். ம். Okay, okay. ம்.
பிராணாயாமம் பண்ணக்கூடிய யோகி கொஞ்சம் சாப்பிட்டாலும் நிறைய மலம் போகும்.
ம். ம்.
ஏன்னா இந்த கறி போயிடும்.
ஓ! ம்.
இப்படி பிராணாயாமம் பண்றதுலயே
ம். ம்.
உடம்புல ஒளி கூடிட்டே ஊனினை ஒருக்கி உள் ஒளி தான் உள்ளொளி காண்தானே, உள்ளொளி தானே, வெளி ஒளி இல்ல.
ம். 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 ஒளி பெருக்கி. ம். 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 உள்ளொளி. ம். ம்.
உள்ளே ஒளி இருக்கு, ஆனா அது மறைஞ்சு கிடக்கு மாயாக்குள்ள.
ம்.
பிராணாயாமம் பண்ணுனா அந்த மலமான கரியான உடம்புல இருந்து ஒளியை உற்பத்தி பண்ணிடலாம்.
ம். ம்.
இப்போ உடம்புடைய ஒளித்தன்மை ஜாஸ்தி ஆகுதா?
ஓகே. ம்.
அப்ப திருவருள் உள்ளுக்குள்ள கூடிக்கிட்டே போகுது இல்ல?
ஓ! ம்.
கூடிக்கிட்டே போக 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 ஒரு கட்டத்துல அதுவும் இதுவும் சிங்க் ஆகி இழுத்துக்கும் இப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம்.
ம். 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 ஓகே, ஓகே, ஓகே சாமி. ம்.
இப்படி உடம்புல கழிவு போயிட்டே இருக்கு, ஒளி ஜாஸ்தியாயிட்டே இருக்கு.
ம்.
அப்போ உடம்புடைய பருத்தன்மை குறைஞ்சிட்டே போகும், சாலிட்.
ம். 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 ம்.
இந்த பருத்தன்மை அப்படிங்கிறது மாயமலம்.
ம். ம்.
அதனால அந்த ஒரு மலம் அழிஞ்சிட்டே போகும்.
ம்.
கர்ம மலமும் ஆணவ மலமும் மட்டும் இருக்கும்.
ம்.
இந்த கர்ம மலமும் உடம்புக்கு உள்ளேயே செயல்பட்டு இருக்கும், வெளியில போகாது.
ம்.
இப்போ மொத்தத்துல அஞ்சு மலங்களை பிராணாயாமம் ஒழிச்சிரும்.
ம். ம்.
மீதி ரெண்டு தான் எஞ்சி இருக்கும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பிராணாயாமம் தேவைப்படாது.
ஓகே. ம். ஓ! ம்.
அந்த கர்ம மலம் சமாதி கொண்டு போய் விட்டுடும்.
ம். Okay, okay. ம்.
இப்படி ஏதாவது ஒண்ணு நீங்க சொல்லக்கூடிய இது ஒரு ஸ்ட்ரக்சர் புரியுதா?
ஓகே சாமி, ஓகே சாமி.
நீங்க சொல்ற சயின்ஸோட விஞ்ஞானபூர்வமான விளக்கம்.
விளக்கம். ம்.
இது மாதிரி நீங்க ஏதாவது விஞ்ஞானபூர்வ விளக்கம் கொடுங்க. நீங்க இந்த இந்த பரு உடம்பு வந்து கிளீன் ஆயிட்டே போனா பிரம்மத்தோட ஐக்கியமாயிடுங்கிறது.
எதுக்கு சார்? ம். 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 ம்.
ஆனா திருவருளோட ஐக்கியமாயிருக்கு வழி பிராணாயாமம் செஞ்சிரும்.
ம்.
இத சொரூப சித்தின்னு சொல்லுவாங்க.
ஓ! ஓகே, ஓகே.
சொரூப சித்தி அப்படின்னா பிரம்மத்தோட ஐக்கியமாறுறது இல்ல, திருவருளோட ஐக்கியமாறுது.
ம். ம். ம்.
இந்த திருஅருள் பிரம்மத்தோட கொண்டு போய் சேர்க்கும்.
ம். ம். Okay, okay. ம்.
நாலு வகை முக்தி இருக்கு.
ஓகே சாமி. சொல்லுங்க.
சொரூப சித் சொரூப முக்தி அப்படிங்கிறது சொரூப சித்தி, சொரூப முக்தி, ஒளி உடல், இதெல்லாம் ஒரே தான், ஒரே அர்த்தம் தான் அதுக்கு, வார்த்தைகள் வேற.
ம். ஓகே, ஓகே. ம். ம். ம்.
இது மூணாவது நிலை முக்தி. இதுக்கப்புறம் சாயுச்சியம்னு ஒரு முக்தி இருக்கு.
ஓஹோ! ம்.
பிரம்மத்தோட ஐக்கியமாறுது, பிரம்மமா மாறுறது இல்ல, ஐக்கியமாறுது.
ம். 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 ஐக்கியமாகுது. ம். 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 ம்.
சாலோகம்னு ஒரு முக்தி இருக்கு.
ம்.
முதல் முக்தி அதுதான் சாலோகம்.
ம்.
அப்படின்னா புண்ணிய லோகம் போயிடுறது. சைவமா இருந்தா அவங்க சிவலோகம்னு சொல்லிக்குவாங்க, வைஷ்ணவா இருந்தா விஷ்ணு லோகம்னு சொல்லிக்குவாங்க, வைகுண்டம்னு சொல்லிக்குவாங்க.
ஓகே ஓகே. ம். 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 ம்.
ஏன்னா ஒரு ஆன்மா இருக்கு, இங்கிருந்து பிறந்து இங்க பிறந்து கர்மாவை செய்யுது, வாழுது.
ம். ம்.
அவன் நிறைய புண்ணிய கர்மாக்களை செஞ்சிருக்கான், ஆனா அவன் பாவ கர்மா எல்லாம் தீரல.
ம். ம். Okay okay.
இப்ப புண்ணியம் நிறைய இருக்கு அவனுக்கு அப்படின்னா அவன் வந்து விஷ்ணு லோகமோ சிவலோகமோ ஏதோ ஒரு பிரம்மலோகமோ ஏதோ ஒரு லோகம் போய் அது இந்திரலோகமோ போய் அந்த சுகபோகங்களை அனுபவிக்கும்.
ம். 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 ம்.
அது அனுபவிக்கிறது வேற மாதிரி அனுபவிக்கும், அது கண்ணு வாயெல்லாம் கிடையாது, வேற மாதிரி அனுபவிக்கும்.
Okay okay. Okay okay. ம். ம்.
அனுபவிச்சு அந்த புண்ணிய கர்மா தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் பொருட்படுக்க வரும்.
ம்.
என்ன பாவ கர்மா இன்னும் இருக்கும்.
ம். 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 Okay okay.
இது முதல்ல.
ம். ம்.
இரண்டாவது, இந்த ஸ்டேஜ்ல இந்த புண்ணிய கர்மா நிறைய இருக்கு, பாவ கர்மா இருக்கு, அவனும் பிறந்து வாழ்றான்.
ம். ம். ம்.
அடுத்தது வந்து சாமீபம்னு பேரு.
ம்.
விஷ்ணு லோகத்துல போனாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, சிவலோகத்துல
ம்.
சிவகணங்கள் பேரு அவங்களுக்கு, சிவனுக்கு தொண்டு செய்யற சிவகணங்கள்னு பேரு.
ஓகே. ஓ. ம். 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 ம்.
விஷ்ணு லோகத்துல அதுக்கு வேற பேர் இருக்கும்.
Okay okay. ம்.
இந்த புண்ணிய கர்ம நிறைய இருக்கிறவங்க அப்படின்னா ஜீவன் வாழ்ந்து கர்மாக்களை செய்து புண்ணிய கர்மா பாவ கர்மா ரெண்டும் இருக்கு.
ம். ம்.
இந்த புண்ணிய கர்மா நிறைய இருக்கு அவனுக்கு, நிறைய புண்ணிய கர்மா இருக்கு.
ம். ம்.
ஆனா இந்த புண்ணிய கர்மா அவன் எப்படி செய்யறான் அப்படின்னா இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிடுறான்.
ம். ம். ம்.
போய் அன்பளிப்புன்னு கொடுத்துட்டு அந்த டியூப் லைட்டை மறைக்கிற அளவுக்கு அவன் பெயிண்ட்ல அவன் பேர் எழுதிக்கிறத பேரே எழுதிக்கலாம், அதுல சிவ உபயன்னு போட்டுடுறான், முடிஞ்சது.
ஓகே ஓகே. ம். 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 ம்.
இவன் எங்க போறான்? இவன் வைகுந்தம் போக மாட்டான், சிவலோகமும் போக மாட்டான்,
ம். ம். ம்.
சிவலோகம் சொர்க்கலோகம்லாம் போக மாட்டான்.
ம்.
சிவனுக்கோ விஷ்ணுவுக்கோ தொண்டரா போயிடுவான்.
ஓ! ஓகே.
தொண்டரா போய் அவருக்கு அந்த புண்ணிய கர்மா இருக்கும், அது தீர்ற வரைக்கும் அந்த லோகத்துல இருந்து அவருக்கு சேவை பண்ணிட்டு மீதி பாவகர்மா இருந்தா மறுபடியும் பிறப்பெடுக்க வருவான்.
ம். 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 ம்.
இதுல வந்து இந்த முதல் ஸ்டேஜ்ல மட்டும்தான் மறுபிறப்புங்கிறது உறுதி.
Okay, okay. ம். ம்.
தேவலோகம் போனா
ம்.
போய் அனுபவிச்சுட்டு மறுபடியும் பிறந்தே தீரணும், அது விதி.
ம். ம்.
சொர்க்கம் போனா மறுபடியும் பிறப்பு உண்டு வரும்.
Okay, okay. ம்.
ஆனா சிவலோகமோ விஷ்ணு லோகமோ போனா விஷ்ணுவா பார்த்து அதுக்கு மேல்நிலைக்கு அனுப்பிவிட முடியும்.
ம். ஓ!
அங்க போய் சேவை பண்றான்ல, தன்னலமற்ற சேவையா இருந்து அங்கேயும் புண்ணிய கர்மாவை இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டா, இறைவனுக்கு ஏன் அர்ப்பணம் பண்றான்னா ஆணவ மலம் இருந்தா தனக்குன்னு வச்சுக்குவான், நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு.
ம். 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 Okay, okay. ம்.
அங்கேயும் ஆணவ மலம் இல்லாம நடந்துகிட்டா அடுத்ததுக்கு போயிடுவான்.
ம். ம்.
சாரூபம்னு பேரு.
ம்.
சாரூபம்னா திருவருள். இந்த விஷ்ணு லோகம் சிவலோகம்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் கூட கதைகளா உங்களுக்கு தெரியல.
ம். ஓகே. ம்.
உலகம் அப்படின்னா அது இயக்கிறதுக்கு திருவருள் வேணும்ல.
கண்டிப்பா.
உலகம்னாவே ஒரு பொருள் தானே.
ம். ஓகே சாமி. ம்.
பொருள் அப்படின்னா அதுக்கு நுண்ணி கண்ணுக்கு புலப்படாத பொருள்களும் உண்டு, கண்ணுக்கு புலப்படாத பொருளும் உண்டு.
ஓகே. ம்.
ஆர்கன் கண்ணுக்கு புலப்படும், செல்கள் கண்ணுக்கு புலப்படாது, அணுவும் கண்ணுக்கு புலப்படாது.
ம். பண்ணுவோம். ஓகே. ம்.
செல்லும் அணுவும் ஒன்னான்னா இல்ல,
ம். இல்ல. ம். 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 புரியுது சாமி.
ஆனா ரெண்டுமே கண்ணுக்கு புலப்படாது. ஒரு செல்லை கண்ணால பார்க்க முடியுமா?
ம். முடியாது. ம்.
ஆர்கனை பார்க்கலாம், செல்லை பார்க்க முடியாது.
ஆ. சின்னமா. ஓகே. ம்.
அது வேற உலகம், நேனம்.
ம். அந்த மாதிரி அடுத்தடுத்த ஸ்டேஜ். ஓகே. ஆ.
இந்த மாதிரி நுணுகிட்டே போகும் புரிஞ்சுக்கிறதுக்கே.
ம். Okay, okay. ம்.
சூக்கும தேகம்னா ஒரே சூக்கும தேகம் இல்ல, சூக்கும தேகத்துல பல நிலைகள் இருக்கு.
ம். ம். ஓ! ம்.
இது அணுவுக்கு போனோம்னா அணு இன்னும் கண்ணால பார்க்க முடியாது, ஆனா அதுவும் சூக்குமம் தான்.
ம். ம். கண்டிப்பா. ம்.
இப்படி
ம். ம்.
இந்த விஷ்ணு லோகத்துல இருந்து சொரூபம்ங்கிற ஒளி நிலை, திருவருளோட ஐக்கியமாகிற நிலை,
ம். ம். ம்.
அதன் பிறகு பிரம்மத்தோட ஐக்கியமாகிற நிலை, இப்படி எல்லாம் டிஃபைன் பண்ணி இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
நீங்க சொல்லக்கூடிய அந்த அழுக்க வாஷிங் பவுடர்ல போட்டு வாஷிங் மிஷின் வேணா எடுத்துட்டு போங்க,
ம். ஓகே சாமி. ம்.
ரொம்ப சௌரியமா இருக்கு. ஏன்னா திருவருள் கரண்ட் இல்ல, வெட்ட வெளியில பிளக்க சொருகிட்டு போட்டு விட்டோம்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட்டு விட்டோம்னா போயிடலாம்.
ம். ஆ போட்டு விடணும். ம். ம்.
இப்படி டிஃபைன் பண்ண ஏதாவது இருக்குதா நீங்க வச்சிருக்க ஐடியால?
ம்.
எல்லாம் வள்ளல் பெருமான் போன மாதிரியே ஒளி உடல் ஆயிரும் ஒளி உடல் ஆயிரும்னு. ஒளி உடல்ங்கிறது திருவருளுடைய ஐக்கியம், சாயுஷ்யம் கிடையாது.
ம். ம்.
அதுக்கு அப்பாற்பட்டு ஒரு நிலை இருக்கு.
Okay, okay. அதுக்கும் அப்பாற்பட்டு.
ஒளி ஆமா, ஓங்காரத்துல ஐக்கியமாகுது, திரு அருள்ல ஐக்கியமாகுது.
ம். ம்.
திரு அருளா பார்த்து நேரடியா அவன் எங்கிட்ட ஐக்கியமாயிட்டான் அப்படின்னா அவ்வளவுதான், அது பிறப்பு கிடையாது.
ம்.
மறுபடியும்
ஓகே, ஓகே, ஓகே. ம்.
நேரடியா அடுத்து சாயுச்சியம் அது போயிடும், சந்தேகம் இல்ல.
ம். ம்.
நேரடியா சாயுச்சியம் ஆனது யாருன்னா நம்ம வான் கலந்த சாமி தான் நேரடி சாயுச்சியம்.
ஓஹோ! ம்ஹ்ம். மாணிக்கம். ம். ஓகே சாமி.
இதனால பருப்பொருள் பிரம்மா ஆகாது.
ம்.
பருப்பொருளை இங்க விட்டுட்டு தான் போகணும்.